ThiraiKural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். vedan மீண்டும் மீண்டுமாக கேரளத்துல வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக வந்து மாறிட்டு இருக்காரு. அவருடைய பாடல்களை Calicut யூனிவர்சிட்டியினுடைய பாடத்திட்டத்திலிருந்து நீக்கிறதுக்கான வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல தான் எம் எம் பசீர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஒரு அறிக்கை வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. இந்த அறிக்கையினுடைய அடிப்படையில வேடனுடைய பாடல்களை பாடத்திட்டத்திலிருந்து நீக்குவாங்களா இல்லைன்னா தொடருமா அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளால போலாம். இளம் தலைமுறையினரை ஆட்டி வைக்கக்கூடிய ஒரு கலைஞனாக பாடகராக வந்து vedan வந்து இருந்துட்டு இருக்காரு. வேடனுடைய பாடல்கள் சமூக மாற்றத்திற்கான வேலையை மிக தீவிரமாக செஞ்சுட்டு இருக்கு. இந்த நேரத்துல தான் Calicut யூனிவர்சிட்டியில வேடனுடைய பாடல்களை வந்து பாடத்திட்டத்துல கொண்டு வந்தாங்க. வேடனுடைய பாடல்களை உலக பிரசித்தி பெற்ற பாடகரான மைக்கேல் ஜாக்சனுடைய they don't care us அப்படிங்கிற பாடலோட ஒப்புமைப்படுத்தினாங்க. வேடனுடைய பாடல் பார்த்தீங்கன்னு சொன்னா பூமி ஞான் வாழ்ந்திடம் அப்படிங்கிற பாடல் தான் ஒப்புமைப்படுத்தி அது பிஏ மாணவர்களுக்கான ஒரு பாடத்திட்டத்துல வந்து சேர்த்தாங்க. அது மட்டும் இல்ல, கௌரி லட்சுமி அப்படிங்கிற ஒரு நவீன பாடகர் vedan மாதிரியே வந்து கேரளத்துல வந்து ஆல்பம் பாடல்களை வந்து வெளியிட்டு இருக்கக்கூடியவங்க, இளைஞர்கள் மத்தியில ஃபேமஸ் ஆனவங்க. அவங்க அவங்களுடைய அஜிதா ஹரே அப்படிங்கிற ஒரு பாடலை வந்து கேரளத்துல இருக்கக்கூடிய கதகளி பாடல்களோட ஒப்புமைப்படுத்தி இன்னொரு பாடத்திட்டத்துல வந்து கொண்டு வந்தாங்க. இது ஏன் கொண்டு வந்தாங்கன்னு சொன்னா, நவீன இலக்கியங்களையும் மாணவர்கள் மத்தியில வந்து கொண்டு சேர்க்கணும், புதிய கலாச்சாரம் இந்த விஷயங்களை வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிற விதத்துல தான் வேடனுடைய பாடல்களையும் கௌரி லட்சுமியுடைய பாட்டையும் வந்து கொண்டு வந்தாங்க. இது கொண்டு வந்த நேரமே அங்க இருக்கக்கூடிய வலதுசாரிகள் வந்து இதை கடுமையாக எதிர்த்தாங்க. அவங்க இதுக்கு எதிராக பேசின விஷயம் என்னன்னா, vedan வந்து கஞ்சாவுக்கு அடிமையானவனாகவும் மதுபானங்களுக்கு அடிமையானவனாக இருக்கிறான். அவனுடைய பாடல்களை கேட்கும் போது அதை படிக்கும்போது இளம் தலைமுறையினர் வந்து வழி தவறி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இது மோசமான ஒரு முன்னுதாரணமாக போகும் அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. அது மாதிரி கௌரி லட்சுமியை வந்து சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஸ்டேஜில் பாடும்போது அவருடைய ஆடைகள் எல்லாம் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப தரக்குறைவாகவும் மோசமாகவும் இருக்கு. இந்த மாதிரியான ஆட்களுடைய பாடல்களை வந்து பாடத்திட்டங்கள்ல கொண்டு வரக்கூடாது, இது வந்து ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வழக்கமாக யார் வந்து சமூக மாற்றத்திற்கு எதிராக இருப்பாங்களோ அவங்க தான் இதெல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ கேரள சமூகத்திட்ட இருந்து வந்து மிகப்பெரிய எதிர்வினை இதுக்கு வந்து ஏற்பட்டது. அது மட்டும் இல்ல, அங்க இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள் எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, அப்படி நீங்க ஒரு கலைஞனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பாடத்திட்டங்கள்ல அவங்களுடைய இலக்கியங்களையோ பாடல்களையோ வந்து சேர்க்க முடியாது அப்படிங்கிற விஷயத்தை தான் சொன்னாங்க. ஒரு உதாரணம் வந்து உங்களுக்கு சொல்லலாம். கேரளத்துல இருக்கக்கூடிய அந்த திரைப்படத்துறை இருக்குல்ல, அதுல வந்து ஒரு கலக குரலாக வந்து ஜான் ஆபிரகாம் அப்படிங்கிறவர் வந்து எழுந்தாரு. மலையாளத்துல அம்மை அறியான் அப்படிங்கிற ஒரு படம் எடுத்தாரு. இன்னொரு படம் அதனுடைய பேர் எனக்கு தெரியல. அப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ்ல வந்து அக்ரஹாரத்து கழுதை அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து அவர் தான் எடுத்தாரு. அது ஒரு சமூக மாற்றத்திற்கான ஒரு கதையாகத்தான் அந்த படங்கள் வந்து இருந்தது. அவருடைய வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னு சொன்னா குடிக்கு அடிமையானவராகவும் போதை வஸ்துக்களுக்கு அடிமையானவர் ஒரு நபராகத்தான் அவர் இருந்தார். அப்போ இப்படிப்பட்ட நபர்களுடைய படைப்புகள் எந்த அளவுக்கு சிறப்பானது அப்படிங்கிறது தான் வந்து நம்ம பார்க்கணும். நீங்க அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னு சொன்னா எதிர்கால சந்ததியினருக்கு வந்து இந்த விஷயங்களை வந்து சொல்லவே முடியாது அப்படிங்கிற விஷயத்தை தான் அவங்க வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, ஏ ஐயப்பன் அப்படிங்கிற ஒரு பிரபலமான ஒரு கவிஞர், கேரளத்தை சார்ந்த கவிஞர், அவருடைய கவிதைகள் வந்து இன்னைக்கு உலக மொழிகள்ல வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அற்புதமான ஒரு கவிஞர். அவருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னு சொன்னா வறுமையினால குடியினால ரொம்ப சீரழிஞ்சு அவருடைய இறப்பை வந்து ரோட்டோரமாக இறந்து கிடந்த நிலையில தான் அவருடைய இறுதி நாட்கள் வந்து நகர்ந்தது. ஏ கே அனுராக் அப்படிங்கிற ஒரு சிண்டிகேட் உறுப்பினர் பார்த்தீங்கன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய வைஸ் சான்சலருக்கும் சான்சலருக்கும் வந்து கம்ப்ளைண்ட் லெட்டர் எழுதுறாங்க. அதுல தான் இந்த விஷயங்களை வந்து உட்படுத்திருக்காங்க. இதை வந்து நிச்சயமாக வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொன்னாங்க. கேரள கவர்னர் விஸ்வநாத் அர்லேக்கர் ஒருபடி மேல போய் என்ன சொன்னாருன்னு சொன்னா, வேடனுடைய பாடல்கள் வந்து சமூகத்துல பிளவை ஏற்படுத்தக்கூடியது, அது ஒரு மிக மோசமான முன்னுதாரணமாக போகும் நீங்க பாடத்திட்டத்துல வச்சிருந்தீங்கன்னா அப்படிங்கிறதுனால அதை நீங்க தூக்கிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அங்க இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியினுடைய சான்சலர் அவர் தான். அதனால வந்து அவர் வந்து ஒரு உத்தரவு மாதிரியே போட்டார். ஆனா இந்த Calicut யூனிவர்சிட்டிக்கு வந்து என்ன செய்யணும்னு தெரியல. மிகப்பெரிய எதிர்வினைகள் வந்த போதும் அங்க இருக்கக்கூடிய சிலபஸ் போர்டு வந்து இதுல வந்து உறுதியாக வந்து இருந்தாங்க. இந்த நேரத்துல தான் இந்த Calicut யூனிவர்சிட்டியுடைய ரெஜிஸ்டர் வந்து ஒருத்தரை வந்து நியமிக்கிறார். யாரை நியமிக்கிறார்னா எம் எம் பசீர் அப்படிங்கிற ஒரு மூத்த எழுத்தாளரை வந்து இந்த விஷயத்துல வந்து நீங்க ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணுங்க, இந்த விஷயத்தை படிச்சு வேடனுடைய பாடல்களை வந்து இந்த பாடத்திட்டத்துல வந்து வச்சிருக்கலாமா இல்லைன்னா வந்து நீக்கிடலாமா அப்படிங்கிறத பற்றி நீங்க ஒரு அறிக்கை தரணும் இந்த விஷயத்தை படிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனுடைய அடிப்படையில எம் எம் பசீர் அப்படிங்கிறவர் வந்து இந்த விஷயங்களை ஆய்வு பண்ணி இப்போதைக்கு ஒரு அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த சோகால்டு சங்கிகளுடைய குரலாக வந்து அவர் ஒலிக்கல. அதே நேரத்துல வந்து அவர் எங்கேயுமே தொட்டும் தொடாமையும் நைஸாக வந்து இதுல என்ன பேசணுமோ அதை வந்து பேசியிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த இளம் மாணவர்களுக்கு வந்து வேடனுடைய பாடல்களை வந்து கிரகிச்சு அதை புரிந்து கொள்ளக்கூடிய திறன் வந்து இருக்காது. இந்த பாடத்திட்டத்துல இதை கொண்டு வர்றது வந்து ஒரு பிரயோஜனம் இல்லாம விஷயமாக வந்து போயிடும். அதனால வந்து பாடத்திட்டத்திலிருந்து வேடனுடைய பாடல்களை வந்து நீக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, அதுக்கு வந்து ஒரு அழகியல் நயம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, கௌரி லட்சுமியுடைய அஜிதா ஹரே பாடலை வந்து நம்ம நீக்கிடலாம், இளம் தலைமுறையினர் இடத்துல வந்து இதை வந்து சரியாக கொண்டு போய் சேர்க்க முடியாது, அவங்களுக்கு இதை புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு திறன் இல்லை அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறாரு. இதுதான் வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக வந்து கேரளத்துல வந்து மாறி இருக்கு. இதுக்கு பிறகும் பலரும் வந்து இதை விவாதிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு விவாத பொருளாக மாறி வேடனுடைய பாடல்களை வந்து Calicut யூனிவர்சிட்டியுடைய பாடத்திட்டத்திலிருந்து நீக்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும்போது தான் Calicut யூனிவர்சிட்டியுடைய அகாடமிக் சிலபஸ் போர்டினுடைய செக்ரட்டரி எம் எஸ் அஜித் அப்படிங்கிறவர் வந்து களத்துல வந்து சில விஷயங்களை வந்து பேசுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பாடத்தை வந்து புதுசாக கொண்டு வர்றதுக்கு முடிவு பண்றது வெளியில இருக்கக்கூடிய நபர் இல்ல, இங்க எங்க யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய அகாடமிக் கவுன்சில்ல இருக்கக்கூடிய நபர்கள் தான் வந்து அதை முடிவு பண்ணுவாங்க. இதுக்குன்னு வந்து சிலபஸ் போர்டு இருக்கு. இந்த சிலபஸ் போர்டு தான் எந்த விஷயத்தை வந்து பாடத்திட்டத்துல சேர்க்கலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணும். முடிவு பண்ணி இந்த அகாடமிக் கவுன்சிலுக்கு வந்து கொடுக்கும். அவங்க வந்து ஓகே இதை செய்யலாம் அப்படிங்கிறத பண்ணிட்டாங்கன்னு சொன்னா நாங்கள் பாடத்திட்டத்துல கொண்டு வருவோம். அது மட்டும் இல்லை, அங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த பாடத்திட்டத்துல ஏதாவது சிக்கல் இருந்தாச்சுன்னு சொன்னா அந்த துறை சார்ந்த டீன் அவர் வந்து அதை பார்ப்பார். பார்த்துட்டு வந்து இதுல சிக்கல் இருக்குன்னு சொன்னா அதை மாற்றுவாங்க. இல்லைன்னா ஒரு ஆலோசனையின்படி வந்து அதை வந்து இல்லை பரவாயில்ல கொண்டு வரலாம்னு சொன்னா கொண்டு வருவோம். அந்த அடிப்படையில தான் வேடனுடைய பாடலையும் சரி, கௌரி லட்சுமியினுடைய பாடலையும் சரி நாங்கள் வந்து இந்த பாடத்திட்டத்துக்குள்ளால வந்து கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு வந்து வைஸ் சான்சலர் வந்து அனுமதி கொடுத்து தான் இதெல்லாமே நடந்தது. இப்போ போய் வெளியிலேருந்து ஒருத்தரை வந்து கொண்டு வந்து இந்த வேடனுடைய பாடல்களை வந்து இந்த பாடத்திட்டத்துல கொண்டு வரலாமா கொண்டு வரக்கூடாதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விவாதிக்கிறதே வந்து வேஸ்ட்டு. வெளியிலேருந்து ஒரு நபர் வந்து இப்படி இங்க Calicut யூனிவர்சிட்டியுடைய விஷயத்துல வந்து தலையிடுவார்னா நாளைக்கு வந்து எந்த பாடத்தையும் வந்து இப்படி வந்து மாற்ற முடியும். இதுக்கு வந்து சட்டம் வந்து அனுமதிக்கல, Calicut யூனிவர்சிட்டியுடைய சட்டம் வந்து இதுக்கு அனுமதிக்கல, இதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால வந்து வேடனுடைய பாடல்கள் வந்து இந்த பாடத்திட்டத்துல வந்து தொடரும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இதை பற்றி எங்களுக்கு எந்த விதமான தகவலும் வந்து வரல. இப்படி ஒரு நபர் வந்து இதை பற்றி ஆய்வு செய்யறதும் இதனுடைய அறிக்கை வந்து எங்க கைக்குமே வந்து சேரல. எனவே வந்து வேடனுடைய பாடல்கள் தொடரும் அப்படிங்கிறது தான் வந்து இதுல சொல்ல வேண்டிய விஷயமாக இருக்கு. இதோட இந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிருமா, இல்லைன்னா வந்து இந்த விவாதம் தொடர்ந்து நடக்குமா அப்படிங்கிறது வந்து நமக்கு போக போக தான் தெரியும். என்ன இருந்தாலும் வந்து இந்த வலதுசாரியினர் வந்து வேடனுடைய பாடல்களை நீக்கிறதுல மிக தீவிரமாக தொடர்ந்து செயல்பட்டு இருக்காங்க. இதை தாண்டி வேடனுடைய பாடல்கள் யூனிவர்சிட்டி பாடத்திட்டத்தில் வந்து தொடருமா அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது சார்ந்து இனி ஏதாவது பொருட்கள் பேசு பொருட்கள் இருந்தால் தொடர்ந்து உங்களுக்கு நான் வந்து சொல்லுவேன். தொடர்ந்து ThiraiKural பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.